இன்னும் 17 நாள் தான் டார்கெட். ஐயோடா, லிஸ்ட்ல இவ்வளோ பேரா? அடித்து ஆட தயாராகும் annamalai. இப்போது மும்பையில் கொஞ்சம் பிஸியாக இருக்கும் annamalai இன்னும் 17 நாளில் தமிழகத்தில் என்ன செய்ய போகிறாரோ என தேர்தல் முடிவுக்காக காத்திருப்பதை விட ஒரு ஸ்டெப் மேலே சென்று ஒரு விதமான பதற்றத்தில் இருக்கிறார்களாம் தமிழக பாஜகவின் பொறுப்பில் உள்ள பல்வேறு தரப்பினர். என்ன காரணம்? ஏற்கனவே முழு சுதந்திரத்தோடு பேன் இண்டியா லீடராக வலம் வரும் annamalai ரிசல்ட் வந்த அடுத்த கணமே தமிழகத்தை அடுத்த ரவுண்டுக்கு தயார் செய்ய திட்டமிட்டு வரும் 2026 பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த மும்முரமா ஸ்கெட்ச் போட்டு வைத்துள்ளார். அதுல முதல் வேலையே இப்போது லிஸ்ட்ல பல பேர்கள் எடுத்து வைத்துள்ளதாகவும் அவர்களை மாற்றி புது புதுசா சொல்ற பேச்சை கேட்டு சரியா வேலை செய்யக்கூடிய ஆட்களை தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்களாம். மாவட்ட நிர்வாகிகளை மாற்றும் போது 25% மட்டும் சீனியர்களுக்கு கொடுத்துவிட்டு மற்றவர்கள் annamalai போன்றே அவரை பின்தொடர்ந்து பல அதிரடி விஷயத்தை செய்ய திட்டமிட்டு இருப்பதாக கூறப்படுது. இன்னும் சொல்ல போனால் யாரெல்லாம் கடந்த தேர்தல் நேரத்தில் தேவையில்லாத வேலையை செய்து சில்மிஷம் செய்தார்களோ அவர்களில் ஓரங்கட்டப்பட வேண்டியவர்கள் ஓரங்கட்டிவிட்டும் ஒரு சிலரை மாநில நிர்வாகத்திற்கு அழைத்துக் கொள்ளவும் சுறுசுறுப்பாக இயங்கும் இளைஞர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தில் முக்கிய அசைன்மெண்ட் கொடுக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆக மொத்தத்தில் எப்போதும் பிரதமர் வழியில் செல்லும் annamalai இந்த முறை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா போன்று பல பேரை களையெடுத்து தனக்கான பலத்தை 2026 முழுமையாக காண்பிப்பார்கள் என்கின்றனர் நம்பத்தகுந்த பாஜகவின் நெருங்கிய வட்டாரங்கள்.
ஜூன் 4க்கு பிறகு மோடி ஐயாவை சந்தித்து, ஏன்னா வந்து இது பிக் ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், இது கிட்டத்தட்ட டிராஃப்ட் ப்ராஜெக்ட் காஸ்டே வந்து 10,000 கோடி ரூபாய் நோக்கி செல்லும். அதனால் இது பாரத பிரதமரோடு சந்தித்து இந்த பகுதியினுடைய நீலகிரி ஐயா முருகன் அவங்க இருக்கிறாங்க, திருப்பூர் முருகானந்தன் இருக்கிறாங்க, எல்லோரையும் அழைத்து சென்று அமர்ந்து இதற்காக முதல் அப்ரூவல் வாங்கணும், திரும்ப அதை உயிர்ப்பிக்கணும். அதனால தான் 500 நாட்கள் கேட்டிருக்கின்றோம். 100 வாக்குறுதி 500 நாட்கள் என்று இதை உறுதியாக செயல்படுத்தி ஆகணும்னா, இல்லாட்டி நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏசி ரூமில் உட்காந்து இது பண்ண முடியாது அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. சூலூரில் கிராம பகுதிக்கு யார் என் கூட பல இடத்துல வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும், இன்னும் 5 ஆண்டுகளில் மக்கள் இந்த கிராமத்தில் வாழ முடியாது. காரணம், ஏரி குளக்கூட்டமெல்லாம் ஃபுல்லாக வத்தி போய் கிடக்குது. இந்த ஆனைமலை நல்லாறு தான் இதற்கு ஒரு தீர்வு. தண்ணியை கொண்டு வந்து 8.5 TMC தண்ணியை கொண்டு வரணும், குளத்தையெல்லாம் நப்பணும். நிலத்தடி நீர் இன்னைக்கு 1000 அடியில் இருக்குது. குறிப்பாக இந்த பகுதியெல்லாம் பாருங்கள், ரொம்ப வறட்சியில் இருக்குது. சீமக்கருவேலா மரம் அதிகமாக இருக்குது. காலையிலிருந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். அதனால் 500 நாட்கள் கேட்டிருக்கின்றோம், 100 வாக்குறுதி சொல்லியிருக்கின்றோம், நிறைவேற்றி காட்டுகின்றோம். annamalaiனா இன்னைக்கு coimbatore காவல்துறையும் திமுகவும் கிளம்பி வருவாங்க. annamalai வடை சாப்பிட்டானா, இப்படி சாப்பிட்டானா, லைட்டு போட்டிருக்கானா. ராகுல் காந்தி அவர்கள் செஞ்சது கிளியர் டிராஃபிக் வயலேஷன். அது வந்து யாருமே ஒரு சாதாரண மனிதன் அது ரூல்ஸை பின்பற்றணும்னு நினைக்கிறோம். அதுக்கு தான் ஜீப்ரா கிராசிங் போட்டிருக்கோம். அங்கே போய் வரணும். இவ்வளவு பாதுகாப்பு அடுக்கில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு மூத்த அரசியல் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் இப்படி ஏறி குதிச்சு போனாருன்னா அது என்ன மெசேஜ் கொடுக்குது, இளைஞர்களுக்கு என்ன கொடுக்குது? ஒரு பக்கம் இளைஞர்களை வீலிங் பண்ணாதீங்க, ஹெல்மெட் போடுங்க, ரேஷாக ஓட்டாதீங்க, நெக்லிஜென்ட்டாக ஓட்டாதீங்கன்னு சொல்கிறோம். இன்னொரு பக்கம் கிளியராக ஒரு டிராஃபிக் ரூலை வயலேட் பண்ணி ஒரு பேரிகேடை ஜம்ப் அடித்து போயிருக்கும் பொழுது அதை வந்து ஸ்டாலின் அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதே annamalaiக்கு ஒரு நியாயம், ராகுல் காந்திக்கு ஒரு நியாயமா coimbatore மாநகரத்தில் இது மக்கள் கேட்குறாங்க. அதனால் நிச்சயமாக அவருக்கு எந்த விதமான சட்ட நடவடிக்கை எடுக்கணுமோ அதை காவல்துறை எடுக்கணும். பனிஷ்மெண்ட்டு, ஃபைனு அந்த மாதிரி தாங்க. பட் இருந்தாலும் பெரியவரோ சிறியவரோ ஒரு சட்டத்தை நிலைநாட்டும் பொழுது மட்டும்தான் எல்லோருக்கும் சட்டத்தின் மீது மரியாதை வரும்.